அனைவருக்கும் வணக்கம். மீனராசிக்காரர்கள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் மார்ச் ஆறாம் தேதி அன்று கட்டாயம் இதை செய்யுங்கள். இதை செய்வதால் உங்களுடைய வாழ்வில் சில சிறப்பான அதிரடியான மாற்றம் நிச்சயமாக வரும் என்று சொல்லக்கூடிய வகையில் புதிதாக வீடு கட்டுதல், வீட்டு மனை பூமி பூஜை போடுதல் போன்ற பணிகளை அன்றைய தினத்தில் மேற்கொள்ளலாம். வாஸ்து நாளாக இருப்பதால் மிக சிறப்பான முறையில் வெற்றிகரமாக கைகூடும். அன்றைய தினத்தை சரியாக பயன்படுத்தி கொள்ளும் போது திட்டமிட்டபடியே உங்களுடைய வீடு சார்ந்த பணிகள் தடை தாமதம் இல்லாமல் சிறப்பாக மேற்கொள்வதற்கான நல்ல யோகமும் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. இப்படி மிக முக்கியமான வாஸ்து நாளன்று சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டால் மிக சிறப்பான மாற்றம் உங்களை தேடி வரும். குறிப்பாக அன்றைய தினத்தில் நீங்கள் புதிதாக நிலம் சம்பந்தப்பட்ட பணிகளை மேற்கொள்வது என்றாலும் மேற்கொள்ளலாங்க. அசையும் அசையா சொத்துக்கள் விற்கக்கூடிய முயற்சியில் தடைதாமதம் அல்லது வாங்கக்கூடிய முயற்சியில் தடைதாமதம் ஏற்படுகிறது என்று பார்க்கும்போது அன்றைய தினத்தில் மேற்கொண்டால் நல்ல மாற்றம் உறுதியாகவே உங்களை தேடி வரும். அதோடு மட்டுமல்லாது சில சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கி கொள்ளக்கூடிய வகையில் அதிரடியான மாற்றங்கள் பெறுவதற்கு நாம் வசிக்கக்கூடிய வீட்டை வாஸ்து முறைப்படி மாற்றி அமைத்தலுக்கும் ஏற்ற ஒரு நாளாக பார்க்கப்படுகிறது. நாம் வசிக்கக்கூடிய வீடு எந்த திசையை வேண்டுமானாலும் நோக்கியிருக்கலாம். மீனராசிக்காரர்கள் உங்களுடைய ஜனனகால அடிப்படையில் எந்த திசையில் இருந்தால் நல்லது என்பதை பார்த்து அதற்கு ஏற்றாற்போல் மாற்றிக்கொள்ளலாம். ஆனால் அதில் மிக முக்கியமாக நான்கு பகுதிகளாக நாம் வீட்டை பிரித்து தென்மேற்கு மூலை என்று சொல்லக்கூடிய அந்த இடத்தை குபேர மூலை என்று சொல்கிறோம். வீடு எந்த திசையை நோக்கி இருந்தாலும் அந்த குபேர மூலையில் நிச்சயமாக முதன்மை படுக்கை அறையும் பீரோவையும் வைப்பதன் மூலம் பெரிய அளவில் சேமிப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கும். கடினமாக உழைத்தாலும் சேமிக்கவே முடியவில்லை என்று நினைக்கக்கூடியவர்கள் நிச்சயமாக இது போன்ற மாற்றங்களை செய்து பாருங்கள். அதற்கு நேர் எதிராக இருக்கக்கூடிய இடம் வாயு மூலை ஆக பார்க்கப்படுகிறது. அந்த இடத்தில் கழிவறை அல்லது சில நேரங்களில் சமையலறை அக்னி மூலையில் வைக்க முடியவில்லை என்றால் அந்த இடத்தில் திட்டமிட்டுக் கொள்ளலாங்க. இரண்டாவது படுக்கை அறையை வாயு மூலையில் திட்டமிடலாம். அதற்கு நேரெதிராக இருக்கக்கூடிய இடத்தில் ஈசானிய மூலை, ஈசானிய மூலை நீண்டிருப்பது நல்லது. ஆனால் குறுகி மட்டும் இருக்கக்கூடாது. இந்த இடம் கனம் சேராமல் நீர்வளம் பெருகக்கூடிய இடமாகவும் பார்த்து கொண்டால் நிச்சயமாக ஈசானிய மூலையால் பெரிய அளவிற்கு நன்மை கிடைக்கும். வாயு மூலையில் சமையலறை அமைப்பதை விட அக்னி மூலையில் அமைப்பது பல மடங்கு நன்மையை கொடுக்கும். வீட்டின் உட்புறம் படிக்கட்டு அமைக்கலாமா, வெளிப்புறம் படிக்கட்டு அமைக்கலாமா என்று பார்க்கும்போது உட்புறம் அமைக்கும் போது முழுமையாக சமன் செய்யப்பட்ட நிலையில் இருப்பதால் மீனராசிக்காரர்களுக்கு தடையில்லாமல் நிறைந்த பலன் கிடைக்கும். ஆனால் வெளிப்புறம் அமைக்கும் போது சமன் செய்யப்பட்ட நிலையில் வருகிறதா என்பதை நிச்சயமாக ஆராய்ந்து பார்க்க வேண்டும். சமன் செய்யப்படவில்லை என்றால் உறுதியாக சமன் செய்து பயன்படுத்துவது நல்லது என்பதை வாஸ்து அமைப்பானது திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறது. அன்றைய தினத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள அன்றைய தினத்தில் காலையில் அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று வழிபாடு செய்யுங்கள். நிச்சயமாக நல்ல முன்னேற்றமும் நீங்கள் நினைத்தபடி பல காரியங்கள் சிறப்பாக அமைவதற்கான வாய்ப்பும் மீன ராசிக்காரர்களுக்கு கைகூடும்.